ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச ஹரிதோ ரோஹித சுதஸ் சம்பஸ்தஸ்மாத் விநிர்மிதா சம்பாபுரி சுதேவோ அதோ விஜயோ யஸ்ய ச ஆத்மஜக. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஹரித ஹரித என்ற அரசர், ரோஹித சுத ரோஹித மகாராஜனின் மகன், சம்ப சம்பன் என்ற, தஸ்மாத் ஹரிதனிலிருந்து, விநிர்மிதா நிர்மாணிக்கப்பட்டது, சம்பாபுரி சம்பாபுரி என்ற நகரம், சுதேவ சுதேவன் என்ற, அத அதன் பிறகு, சம்பனிலிருந்து, விஜய விஜயன் என்ற, யஷ்ய யாருடைய, சுதேவன் ச கூட, ஆத்மஜ மகன். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். ரோஹிதனின் மகன் ஹரிதன், ஹரிதனின் மகன் சம்பன். இவர் சம்பாபுரி என்ற நகரத்தை நிர்மாணித்தார். சம்பனின் மகன் சுதேவன், அவரது மகன் விஜயன். பதம் 2. பிருஹஸ்தத்சுதஸ்தஸ்மாத் பிருகஸ்தஸ்யாபி பாஹுக சோ அரிபிர்ஹிருதபூராஜா ச பார்யோ வனம் ஆவிசத். One by one meaning. பிருக பிருகன் என்ற, தத் சுத விஜயனின் மகன், தஸ்மாத் அவரிலிருந்து, அதாவது பிருகன் விருக விருகன் என்ற, தஷ்ய அவரது, அபி கூட, பாகுக பாகுகன் என்ற, ச அவர், அரிபி அவரது எதிரிகளால், ஹிருதபு அவரது நிலம் பறித்து கொள்ளப்பட்டதால், ராஜா அரசர் அதாவது பாகுகன், ச பார்ய அவரது மனைவியுடன், வனம் வனத்திற்கு, ஆவிசத் புகுந்தார். டிரான்ஸ்லேஷன். விஜயனின் மகன் பிருகன், பர்ஹனின் மகன் விருகன், விருகனின் மகன் பாகுகன். பாகுக மகாராஜா எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்டு அரசை இழந்ததால் வானப்பிரஸ்தம் ஏற்று மனைவிகளுடன் வனத்திற்கு சென்றார். பதம் 3. விருத்தம் தம் பஞ்சதாம் பிராப்தம் மகிஷி அனுமரிஷ்யதி ஔர்வேண ஜானத ஆத்மானம் பிரஜாவந்தம் நிவாரிதா. Word by word meaning. விருத்தம் அவர் மூப்படைந்த போது, தம் அவரை, பஞ்சதாம் மரணம், பிராப்தம் அடைந்தார், மகிஷி பட்ட மகிஷி, அனுமர்ஷியதி உடன்கட்டையேற விரும்பிய, ஔர்வேன மாமுனிவரான ஔரவரால், ஜானதா என்பதை அறிந்து, ஆத்மானம் மனைவியின் உடல், பிரஜவந்தம் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை இருக்கிறது, நிவாரிதா தடுக்கப்பட்டாள். டிரான்ஸ்லேஷன். மூப்படைந்த பாகுகன் மரணமடைந்ததும் அவருடைய மனைவிகளில் ஒருத்தி உடன்கட்டை ஏற விரும்பினாள். அப்போது அவள் கர்ப்பவதியாய் இருப்பதை அறிந்த ஔரவ முனி அவளை தடுத்துவிட்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகர புத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.